ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஷ்ஷு தாங்க செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடச்சி ஊற்றி முட்டை பிரியாணி செய்ய போகிறோங்க. முட்டையை உடச்சி ஊற்றி முட்டை பிரியாணி. அதுக்காக குக்கரில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, 2 பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு எல்லாம் போட்டு வறுத்ததையுமே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதோ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்குறதுக்காக உப்பு போட்டுக்கிறேன். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்புமே நான் சேர்த்து போட்டுக்கிறேங்க. உப்பு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இஞ்சி பூண்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போட்டிருக்கேங்க. இஞ்சி பூண்டு போட்டு தேவையான அளவு கொத்தமல்லி புதினா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி புதினா எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. அதுக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா மூடி வச்சுக்கலாங்க. தண்ணி ஒரு கொதி வரணும். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியை நல்லா கழுவி போட்டுக்கலாங்க. அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்லோவில் வச்சு மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்லோவில் இருக்கட்டும். ஓப்பன் பண்ணால் நான் ஒரு அரை பதம் வெந்திருக்குங்க. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். ஒவ்வொரு முட்டையாக எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் விட்டுக்கலாங்க. இதோ ஒரு விசில் வந்துடுச்சு. நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான முட்டை பிரியாணி நம்மளுக்கு ரெடி ஆகி போச்சுங்க. உடச்சி ஊற்றின முட்டை பிரியாணி இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது சாப்பிட்றதுக்கும் நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பிரியாணி. இதோ சூப்பராக இருக்குது.